Sindhu Bhairavi new promo. Siva வீட்டில் வந்து என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியாமல் ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குது. அதை நினச்சி நினச்சி உடனே வந்து சிவா, நான் உனக்கு சொல்கிறேனே தப்பாக எடுத்துக்காதீங்கன்றாங்க. சொல்லு சிந்துன்றாங்க. இல்லை, மேலும் மேலும் நம்ம இந்த விஷயத்த மறைச்சிட்டு இருந்தால் அது பெரிய பிரச்சனையாக தான் போய் முடியுமோன்னு எனக்கு ஒரு மாதிரி கவலையாக இருக்குன்றாங்க. நம்ம எல்லாருக்கிட்டையுமே உண்மையை சொல்லிடலாமேன்றாங்க. சொன்னால் நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைன்றாங்க. அதை சொல்லிடலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை சிந்து, அப்படி நம்ம எதுவும் சொல்லக்கூடாதுன்றாங்க. சொன்னால் அப்புறம் தேவையில்லாத விஷயம் தான்றாங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இரு, என்ன நடந்தாலும் பார்த்துக்கலான்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை, எனக்கு என்ன இருந்தாலும் மனசு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குன்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா என்னால் நீங்கள் கஷ்டப்படுறீங்களா டாக்டர், அதான் மனசுக்கு ஒரு மாதிரி இருக்குன்றாங்க. என்ன கஷ்டம்? அதெல்லாம் எனக்கு ஒரு கஷ்டமும் கிடையாதுன்றாங்க. நீங்கள் இருந்து போ அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா வந்து அன்னபூரணி, சிவா நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் சிவான்றாங்க. சொல்லுங்க பெரியம்மா, என்ன விஷயம்ன்றாங்க. இங்கே என்ன நடக்குதுன்றாங்க. நீ உண்மையாகவே வந்து சிந்துவை காப்பாற்றணும்னு நினைக்கிறியா சொல்லுன்றாங்க. ஏன் பெரியம்மா அப்படி கேட்குறீங்க? எனக்கு என்னவோ சந்தேகமாக இருக்குது, நீ சிந்துவை காப்பாற்ற நினைக்கிறியோன்ட்டு அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே பெரியம்மா. இல்லை, சிந்து அப்போ தப்பு எதுவும் பண்ணல தானேன்றாங்க. உண்மையிலேயே சிந்து எந்த ஒரு தப்பும் பண்ணல. என்ன பெரியம்மா ஆச்சு அப்படின்றாங்க. எனக்கு என்னவோ நீ சிந்துவை காப்பாற்ற நினைக்கிறியோன்ட்டு அது ரொம்ப கன்ஃபியூஷனாகவே இருந்துக்கிட்டு இருக்குன்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் எதுவும் காப்பாற்ற நினைக்கல பெரியம்மான்றாங்க. சிந்து மட்டும் தப்பு பண்ணியிருந்தான்னு தெரிஞ்சுனேன், அடுத்த நிமிஷம் என்னுடைய நிலமை என்ன ஆயிருக்கும்னு தெரியலன்றாங்க. ஒருவேளை எங்களுக்கு ஏதாச்சும் ஆயிடும்னு சொல்லிட்டு நீ அவளை காப்பாற்ற நினைச்ச சிவான்றாங்க. ஐயோ பெரியம்மா என்ன இப்படி துருவி துருவி நம்மளை கேட்டுக்கிட்டே இருக்காங்களே அப்படின்றாங்க. பெரியம்மா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை பெரியம்மா, உண்மையிலேயே சிந்து எந்த ஒரு தப்பும் பண்ணல. நீங்கள் இப்படி கேட்டுகிட்டே இருந்தால் நான் என்ன பதில சொல்லிட்டு சொல்லுங்கன்றாங்க. உண்மையிலேயே சிந்து மேலே எந்த ஒரு தப்புமே கிடையாது. அப்படியா, சரிப்பா, இப்போதான் எனக்கு ஒரு மாதிரி சந்தோஷமாக இருந்துச்சுன்றாங்க. நான் கூட சிந்து தப்பு பண்ணிட்டாலும் நினச்சேன்றாங்க. நம்மளால டாக்டர் எவ்வளோ கஷ்டப்படுறாரு அப்படின்ட்டு சிந்து ரொம்ப குற்ற உணர்ச்சியாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.